ஹலோ மக்களே, இந்த மழை நாளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெசிபி செய்யலாமா? இந்த சாதத்தை வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க. சளி இருமல் பிரச்சனைகள் எதுவுமே வராது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெற்றிலை சாதம் தான். நம்ம சேனலில் ஏற்கனவே வெற்றிலை சாதம் ஒன்று வந்து போட்டிருக்கோம், அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு மசாலாவை வறுத்து அரைச்சி அதுக்கப்புறமா வந்து சேர்க்க போகிறோம். இந்த மெத்தட்லேயுமே வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் வெள்ளை உளுந்து வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் தோல் இருக்க உளுந்து கூட சேர்த்துக்கலாம். உடச்ச உளுந்து வந்து சேர்க்குறப்ப நாலு ஸ்பூனாக வந்து சேர்த்துக்கோங்க. முழு உளுந்தாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்துக்க போகிறோம். உளுந்தும் மிளகும் ஓரளவுக்கு நல்லா வறுபட ஆரம்பித்த உடனேவே நம்ம இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். உளுந்து பாசிப்பருப்பு ரெண்டுமே நல்லா சிவக்க வறுபடணும். அப்போ தான் உங்களுடைய சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நல்லா சிவக்க வறுபட ஆரம்பித்த உடனேவே ஒரு பத்து கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை வந்து கழுவி காய வச்ச கருவேப்பிலைகள் இருந்தால் அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். இல்லை ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் வந்து கழுவிட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மல்லாட்டை வந்து சேர்த்துக்கோங்க. தோல் நீக்கிய மல்லாட்டை வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு பெரிய வெற்றிலையை நான் கட் பண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். நம்ம வெற்றிலை சேர்க்குறதுக்கு முன்னாடி இருக்க மசாலாவை மட்டும் நீங்கள் அரைச்சி சூடாக இருக்க சாதத்தில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. வெற்றிலை கருவேப்பிலை இது ரெண்டுத்தில் இருக்க ஈரப்பதமுமே வந்து நல்லா போயிட்டு நீங்கள் கையில் எடுத்து நசுக்கிறப்ப நல்லா உடஞ்சிச்சுன்னா உங்களுடைய மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அந்த ஸ்டேஜில் எடுத்து இதை தனியாக ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை நம்ம பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுடைய உளுந்து பாசிப்பருப்பு எல்லாமே எவ்வளோ பொன்னிறமாக வறுபட்டுருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜில் எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம சாதம் கிளறதுக்கு இன்னொரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து கடுகு இது ரெண்டுமே பொரிஞ்சதுக்கப்புறமா தாராளமாக கடலைப்பருப்பு கொஞ்சமாக வந்து மல்லாட்டை வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே அங்கங்கே கடிப்படுறப்போ உங்களுடைய சாதம் இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். காஞ்ச மிளகா காரத்துக்காக சேர்த்துக்க போகிறோம். இதெல்லாம் நல்லா வந்து பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த பொருட்கள் எல்லாமே வந்து சேர்க்கணும். இது பொரியாமல் நீங்கள் வந்து சேர்த்துட்டிங்கன்னா சாப்பிட்றப்ப உங்களுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து இருக்காது. இப்போ நம்மளுடைய மசாலாஸ் எல்லாமே நல்லா வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து அரைக்கிற மசாலாவில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறதுனால இது அங்கங்கே கலர்ஃபுல்லாக தெரியணுன்றதுக்காக மட்டும் நம்ம வந்து கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் வடித்து ஆற வச்ச பாஸ்மதி ரைஸ் நான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் உங்கள் வீட்டில் இருக்க சாதம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் சாதத்துக்கு நம்மளுடைய இந்த மசாலா வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வறுத்து அரைச்ச எல்லா மசாலாவுமே வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஜாஸ்தியாக வந்து சாதம் எடுக்கிறப்ப நீங்கள் இந்த மசாலா வந்து அதிகமாக வந்து சேர்க்குறப்ப தான் கரெக்டாக இருக்கும். நம்மளுடைய சாதத்தை சேர்த்ததுக்கப்புறமா உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் மசாலாலே கூட உப்பு சேர்த்து வந்து அரைச்சிக்கலாம். நான் இப்போ தூள் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை வந்து சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வந்து கிளறி விடுங்க.
நம்மளுடைய மசாலாவும் சாதமும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி நிறையா கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கோங்க. இன்னுமே வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். பசங்க பார்த்த உடனே வந்து சாப்பிட்டுடுவாங்க. நம்ம இந்த சாதத்தை கிளறப்பவே வாசனை செம்ம சூப்பராக இருக்கும். அந்த வெற்றிலையோட வாசனை வந்து உங்களுக்கு வீடு முழுக்க கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணுறப்ப எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் தாராளமாக நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். இந்த ரைஸை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட பேக் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் வெற்றிலை சாதம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.